தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசப்படுகிற அல்லது பேசு பொருளாக இருக்கக்கூடிய எந்த சிக்கல்களும் உண்மையான மக்கள் நலன் சார்ந்த சிக்கல்களா என்று பார்த்தா ஒன்றுமே இல்லை. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சந்தித்து விட்டார். இது ஒரு பரபரப்பான செய்தி. அப்புறம் தமிழ்நாட்டு காவல் கண்காணிப்பாளர் ஒருவர் சண்டிகாரிலே போய் நாம் தமிழர் கட்சியை பிரிவினைவாத கட்சி என்று பேசிவிட்டார். இது ஒரு பரபரப்பான செய்தி. திருநெல்வேலியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் ஒன்றில் மள்ளர் மீட்பு களம் தலைவர் செந்தில் மள்ளர் அவர் வேறு ஒரு தலைவரை தரைக்குறைவாக இழிவாக பேசிவிட்டார். இது பரபரப்பான செய்தி. இப்படி பல்வேறு செய்திகள். அண்ணாமலை கூட பரபரப்பா வருகிறார். பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாட்டு தலைவர் எங்கேயோ லண்டன்லேயே இங்கே போய் 3 மாத காலம் தங்கி ஏதோ ஒரு கல்வியை கற்று வந்திருக்க, அதுவே ஒரு பரபரப்பான பேசு பொருளை. ஆனா உண்மையிலே தமிழர்களே, எது பேசு பொருளாய் இருந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், கடந்த வாரம் கர்நாடக மாநில முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் டெல்லிக்கு சென்று நாட்டின் தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி சந்தித்து பேசியிருக்கிறார். அவர்கள் மாநிலம் நலன் சார்ந்த பல்வேறு கோரிக்கைகள் வைத்திருக்கிறார். அது வேறு, அதை வைக்கட்டும். ஆனால் மீண்டும் தமிழ்நாட்டின் உயிர்நாடி சிக்கலான காவிரி சிக்கலிலே கை வைக்கக்கூடிய அளவுக்கு மேகதாது என்கின்ற இடத்திலே அணை கட்ட வேண்டும், அதற்கு ஒன்றிய அரசு அனுமதி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார். ஊடகத்தில் வந்திருக்கு. ஆனா அது குறித்து தமிழ்நாடு அரசும் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அது பற்றி பேசியதாக தெரியவில்லை. தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய, எல்லா துறையிலும் இன்றைக்கு கவனம் செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு, அவங்க தாத்தா பிறந்தது நெற்களஞ்சியம் தான், கடைக்கோடி கடைமடை பகுதி தான், திருக்குவளை, திருவாரூர் மாவட்டத்திலே. ஆனா உதயநிதி ஸ்டாலின் காவிரி என்றால் என்ன என்றே தெரியாது. ஆனால் மாநிலத்தின் துணை முதலமைச்சர். சரி, எல்லாம் போகட்டும். நீர்வளத்துறை அமைச்சர் இருக்கிறார் அல்லவா, நம்முடைய பச்சை தமிழன் அண்ணன் துரை முருகன், நீண்ட அனுபவம் உள்ளவர். அவர் ஏன் இது குறித்து வாய் திறக்கவில்லை? இதையல்லவா பேசும் பொருளாக ஆக்கி இருக்க வேண்டும். ஆக்க முடியல. வேறு வேறு திசையில கவனத்தை திசை திருப்பி கொண்டிருக்கிறாங்க. போதாதுக்கு பெஞ்சால் புயல் வேறு கடும் மழையை பொழிந்து பெரும் வெள்ளக்காடாக வட மாவட்டங்கள் மூழ்கிய அந்த செய்தி வேற வந்துவிட்டது. இப்பொழுது 2 நாட்களுக்கு முன்னால் முல்லை பெரியார் அணைக்கு பராமரிப்பு பணிக்காக நம்முடைய பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை சில பொருள்களை எடுத்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் கேரள அரசின் காவல்துறை அவர்களுக்கு தடை விதித்து பொருட்களை உள்ளே கொண்டு செல்ல அனுமதி இல்லை. 2021இலே ஆட்சி கட்டில் ஏறிய திராவிட மாடல் அரசின் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருவனந்தபுரத்திலே போய் ஒரு மாநாட்டிலே கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் ஏற்பாடு செய்த ஒரு மாநாட்டிலே பங்கெடுத்து விட்டு வந்து விஜயனுக்கு ஒரு நன்றி கடிதம் எழுதினார். ஊடகத்தில் வந்தது, தினமணி எல்லாம் பெரிய செய்தியா வந்தது. முல்லை பெரியார் அணை பகுதியிலே வளர்ந்திருக்கக்கூடிய 27 மரங்களை வெட்டுவதற்கு அனுமதி தந்த கேரள அரசுக்கு நன்றி பாராட்டுகள். என்னாச்சு? அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்ததா? அறிவிப்பு வரவில்லை என்றால் முதலமைச்சருடைய அறிக்கை எப்படி வந்தது? இதுல அல்லவா முதலமைச்சர் கவனம் செலுத்தி கண்ணும் கருத்துமா இருக்கணும். இன்றைய வரைக்கும் வெட்ட முடியல. 2017 இறுதி தீர்ப்புல சிற்றணை என்று இருக்கக்கூடிய சிறிய பகுதி, சிறிய அணை, நானே நேர்ல போய் பார்த்து விட்டு வந்தேன், படமெல்லாம் எடுத்து வெளிப்படுத்தினேன். அந்த சிற்றணையை வலிமைப்படுத்தி விட்டு 142 அடியாக உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலே உயர்த்தப்பட்ட அந்த நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்த வேண்டும். சிற்றணையை வலிமைப்படுத்துவதற்கு கேரள அரசு எந்தவித தடையும் விதிக்கக்கூடாது, முட்டுக்கட்டை போடக்கூடாது என்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை கேட்கிறோம், இன்றைய வரைக்கும் அதிலே உங்களுடைய நடவடிக்கை என்ன? 27 மரங்கள் வெட்ட வேண்டியதில்லை, நான் போய் பார்த்து விட்டு வந்தேன். 20லிருந்து 25 ஆண்டு கால எல்லைக்குள் வளர்ந்த மரங்கள் ஒரு 10-15 மரம், மிஞ்சி போனா 16 மரத்தை வெட்டினா அந்த வேலை செய்யற தளம், சைட் என்று சொல்வார்கள் எல்லாம் ஆங்கிலத்துல, அந்த வேலை செய்யக்கூடிய இடம் நானே போய் பார்த்து விட்டு அந்த மரங்களை எல்லாம் படம் எடுத்து ஊடகத்தில் கொடுத்தேன். 2022ஆம் ஆண்டு பரபரப்பாக செய்தியில் வந்தது. மாலை முரசுல கட்டுரை போட்டேன். அதை கூட நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் படித்தாரா படிக்கவில்லையான்னு தெரியல. இன்றைக்கு கேரள அரசு தடை விதித்திருக்கிறது. தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் PR Pandian மிகப்பெரிய முற்றுகை போராட்டம் நடத்தியிருக்காரு. நேற்று பல்வேறு அமைப்புகள் முற்றுகை போராட்டம் நடத்தியிருக்கிறது. கர்னல் பென்னிகுயிக் அவர்கள் சிலைக்கு கீழே உட்கார்ந்து போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள். இது குறித்தல்லவா பேச வேண்டும். குறிப்பாக யார் பேச வேண்டும் என்று சொன்னால் நாம் தமிழர் கட்சி பேசணும், செந்தமிழன் சீமான் பேசணும். உடனே நாங்க மட்டும்தான் பேசணுமா? நீங்க தான் பேசணும். உங்களை தானே பிரிவினைவாத கட்சி என்று சொல்லுகிறாரு நம்முடைய வருண்குமார். தமிழ்நாட்டின் உரிமைக்காக நாங்கள் தான் போராடுகிறோம் என்று நீங்க தானே அடிக்கடி மேடையில முழங்குகிறீர்கள். இப்ப அண்மை காலமா குறிப்பா நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய எந்த களத்தையும் நாம் தமிழர் கட்சி அறிவிக்கல. உடனே நீங்க போராடு, நாங்க போராடுவோம். நான் முல்லைப்பெரியார் அணைக்க போயிட்டு வந்தேனே. 2018ல குடகு மாநிலம் போனேன். ஹேரங்கி, ஹேமாவதி, கபினி, கிருஷ்ணராஜசாகர், கண்ணம்பாடி என்று சொல்லப்படுகிற கிருஷ்ணராஜசாகர், மேகதாது அணை பகுதிக்கெல்லாம் போயிட்டு வந்தேன். நீங்கள் அதை ஆதரித்தீர்களா?
நாம் தமிழர் கட்சி சார்பாக தானே போய்விட்டு வந்தேன். பாராட்ட கூட வேண்டாம், நல்ல செயலை செய்திருக்கிறீர்கள், ஒரு தமிழன் தான் ஆற்ற வேண்டிய கடமை செய்திருக்கிறீர்கள் என்று ஒரு சொல் என் தம்பி செந்தமிழன் சீமான் சொல்லலையே. சரி, நல்ல தோழமையோடு உறவோடு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தானே முல்லை பெரியாருக்கு போயிட்டு வந்தேன். அப்ப அண்ணா முல்லை பெரியாருக்கு போயிட்டு வந்தீங்களா, எப்படி இருக்கானே, எப்படி போனீங்க, ஒரு சொல் கேட்கலையே என் தம்பி. எதற்கு போராட வேண்டுமோ அதற்கு களம் அமைக்க தயங்குகிறது நாம் தமிழர் கட்சி. எப்படி சிக்கல்கள் இல்லாத சிக்கல்களை திராவிட மாடல் அரசு, இந்த திராவிட இயக்கங்கள் ஊதி பெருக்கி மக்களிடையே உண்மையான உரிமை கோரிக்கைகள் பின்னுக்கு தள்ளப்பட்டு போலி தோற்றத்தை உருவாக்குகிறார்கள், அது போல நீங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. முல்லை பெரியாருக்கு இப்ப PR Pandian போராடினார்ல, இந்த போராட்டத்தை நீங்கள் எல்லாம் நடத்தி இருக்கணும். அல்லது PR Pandian போராட்டத்தை ஆதரித்து அறிக்கை கொடுத்திருக்கீங்களா? கொடுக்கலையே. செந்தில் மல்லரை கண்டித்து உடனே அறிக்கை, சாட்டை துரைமுருகன் எழுதுகிறாரு, இடும்பாவனம் கார்த்திக் சொல்லுகிறாரு, நம்ம தம்பி தென்னாங்க விஷ்ணு சொல்லுகிறார், உடனே பெரிய நீண்ட அறிக்கை கொடுக்குறீங்க. முல்லை பெரியாருக்கு ஏன் அறிக்கை கொடுக்கல? சித்தராமையா போய் கோரிக்கை வச்சார மேகதாது அணை கட்டணம் என்று, அதற்கு ஏன் அறிக்கை கொடுக்கல? மேகதாது அணையை தடுத்து நிறுத்த வேண்டுமானால் பெருந்தலைவர் காமராஜரால் 1954-55 காலகட்டத்தில் அடிக்கல் நாட்டப்பட்ட ராசிமணல் அணையை தூக்க வேண்டும் என்று PR Pandian சொல்றாரு. நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிற பே மணியரசன், தமிழ் தேசிய பேரியக்கம், ரெண்டு அணையும் கட்டக்கூடாது, அவர் ஒரு குறுக்கு சால் ஓட்டுறாரு. இதையெல்லாம் நீங்க தெளிவுபடுத்தணும். இன்றைக்கு கர்நாடக மாநில முதலமைச்சர் சித்தராமையா போய் பிரதமரை சந்தித்து மேகதாது அணை கட்ட அனுமதி தாருங்கள் என்று கேட்கிறார். அதை எதிர்த்து கண்டன அறிக்கை கொடுக்கணும், கொடுக்கல. களம் அமைக்கணும், அமைக்கல. இப்ப 2 நாட்களாக முல்லை பெரியார் அணை சிக்கல் ஓடிக்கொண்டிருக்கு. அங்கே உழவர் பெருமக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனா PR Pandian நூற்றுக்கணக்கில் படையெடுத்து போய் நான் அணைக்கு போகிறேன் என்று சொல்லி தமிழ்நாடு காவல்துறையால் இடைமறித்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதை கண்டித்திருக்கணும், உடனடியாக அவர்கிட்ட தொடர்பு கொண்டு பேசணும். ஏன்னா நீங்க தானே சொல்றீங்க, தமிழ் என்றால் நாங்கள் தான், தமிழர்கள் என்றால் நாங்கள் தான், தமிழ்நாடு என்றால் நாங்கள் தான், பரந்தூர் வானூர்தி நிலைய நில கையகப்படுத்தலை நாங்க தான் தடை போட்டிருக்கிறோம், 8 வழிச்சாலையை நாங்கள் தான் தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். மக்கள் போராடுகிறார்கள், மக்கள் போராடுகிறார். நீங்க அங்க போய் நின்னுகிட்டு நாடகம் ஆடுவது போல செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நாம் தமிழர் கட்சி எங்கே கிளம்பிட்டு இருக்கிறது? 8 வழிச்சாலைக்கு எதிராக, பரந்தூர் வானூர்தி நிலைய நில எடுப்புக்கு எதிராக. இந்த இப்ப மதுரையில சின்ன உடப்பு மக்கள் போராடி கொண்டிருக்காங்களே, நீங்க எங்க மதுரையில போராடினீங்க? எங்க ஒரு மானூர்ல வந்து 250 ஏக்கர் நிலத்தை சோலார் மின் பயன்பாட்டிற்கு அதானி குழுமம் எடுத்து விட்டது, அம்பானி குழுமம் எடுத்து விட்டது என்று சொல்றீங்க. 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாலே, 8 ஆண்டுகளுக்கு முன்னாலே உங்க மாவட்ட சிவகங்கையில 5000 ஏக்கர் அதானி எடுத்தார, நீங்க என்ன போராட்டம் நடத்துறீங்க? என் தம்பி செந்தமிழர் சீமான் அவர்களை கேட்கிறார். எனவே இதுல கவனம் செலுத்துங்கள். சிக்கல் இல்லாத சிக்கல்களை ஊதி பெருக்கி வாய் சவடால் விட்டு இருக்கிற காலத்தை வீணடித்து விடாதீர்கள்.
இருக்கக்கூடிய தம்பிமார்களை அரவணைத்து செல்லுங்கள், அன்பு காட்டுங்கள். உண்மை, நேர்மை, வாய்மை, ஒழுக்கமான தமிழ் மொழி, தமிழினம், தமிழ்நாடு கொள்கையை சொல்லுங்க. முதல்ல கொள்கைங்க, கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் கேட்கணும். நாம் தமிழர் கட்சியினுடைய உன்னத கொள்கை, இறுதி இலக்கு கொள்கை என்ன சொல்லுப்பா? ஆவணம் இருக்கா? அதுல கவனம் செலுத்துங்க. நாம் தமிழர் அரசின் வரைவு அறிக்கையை தான் போட்டிருக்கிறோம், அது கொள்கை ஆவணம் அல்ல. இப்ப நீங்க பிரிவினைவாத கட்சி என்று சொல்லுகிறார் வருண்குமார், கண்காணிக்கப்பட வேண்டிய கட்சி என்று சொல்கிறார் வருண்குமார், தனிநாடு கோருகிற கட்சி என்று சொல்கிறார் வருண்குமார். உங்க வரைவை காட்டுங்க, இதுதான் எங்களுடைய இறுதி இலக்கு. நீதிமன்றத்துக்கு போனா என்ன செய்வீங்க? உங்க இலக்கு என்ன, கொள்கை என்ன, கொள்கை புத்தகம் எங்க? அந்த கொள்கை புத்தகத்தை நீதிமன்றத்தில் போடணும். பொடா சட்டத்தின் போது தமிழர் தேசிய இயக்க தலைவர் ஐயா பழ நெடுமாறன் உச்ச நீதிமன்றத்தில் தமிழர் தேசிய இயக்கத்தின் கொள்கையை போட்டாரு. இந்த கொள்கைக்காக தான் நான் போராடி கொண்டிருக்கிறேன், இந்த கொள்கைக்காகத்தான் நான் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறேன், இந்த கொள்கைக்காகத்தான் நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன்னு அவர் கொள்கை ஆவணத்தை போட்டாரு. வழக்கு விடுதலையானது. அது மாதிரி கொள்கை ஆவணத்தை போடணும். கொள்கையே புத்தகம் ஆவணப்படுத்தல. நாம் தமிழர் அரசின் வரைவு, அரசு ஆட்சி கட்டிலை தமிழக மக்கள் வாக்களித்து எங்களை அமர வைத்தால் நாங்கள் எப்படி சாலை போடுவோம், நாங்கள் எப்படி மின்சாரம் வழங்குவோம், நாங்கள் எப்படி நுகர்பொருள் வாணிப கழகத்தில் உணவு வழங்குவோம், காவல்துறையினுடைய சீருடையை மாற்றுவோம், இதுதானே திட்டம். இந்த திட்டத்திற்கான வரைவறிக்கையை தவிர நாம் தமிழர் கட்சியின் இறுதி கொள்கை இலக்கு என்ன? இலக்கு ஒன்றால் இனத்தின் விடுதலை முழங்குகிறோம். அதற்கான ஆவணம் என்ன? அந்த ஆவணத்தை உருவாக்கி அதை நீதிமன்றத்தில் போடணும். அதை சிக்கலாக்காம இந்த முல்லை பெரியாறுல சிக்கல், காவிரியில சிக்கல், கச்சத்தீவுல தொடர்ந்து சிக்கல், இவற்றை திசை திருப்புவது போல திராவிட மாடல் கட்சிகளை போலவே நாம் தமிழர் கட்சி போய்கொண்டிருக்கு. செந்தமிழர் சீமான் அவர்களே, அன்பு தம்பி அவர்களே, ஆற்றல் மறவர் அவர்களே, இதை கவனம் செலுத்துங்கள், கவனம் செலுத்துங்கள், கவனம் செலுத்துங்கள் என்று அன்பான வேண்டுகோளை வைத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.